Hello TNPSC officers, இந்த வீடியோவில் நம்ம இந்திய அரசியலமைப்பின் வரலாறு தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஆல்ரெடி நம்ம முகவுரை, இந்திய அரசியலமைப்பு உருவான விதம் அதெல்லாம் பற்றி தனித்தனி வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் இந்திய அரசியலமைப்பு உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த சட்டங்களும் அதோட இயர்ஸ் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் ஒவ்வொரு சட்டங்களாக நம்ம பார்க்கலாம், சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கிலேயர்கள் ஆதிக்கம் செலுத்தி வந்த காலத்தில் போடப்பட்ட சட்டங்கள் தான் இது. இந்த சட்டங்களும் இயர்ஸும் ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கோங்க. தொடர்ந்து வீடியோவை நோட்டு போட்டு நீங்கள் எழுதுனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு, அதுக்கப்புறமா பிட் இண்டியா சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு, அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணில் உருவான சாசன சட்டம், ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டு சாசன சட்டம், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு சாசன சட்டம். நெக்ஸ்ட்டு இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு, அடுத்து இந்திய கவுன்சில்கள் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்று, அடுத்து வந்த இந்திய கவுன்சில்கள் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, மிண்டோ மார்லி சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, இந்திய சுதந்திர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்த ஒவ்வொரு சட்டங்கள் போடப்பட்ட பின்னாடியும் ஒவ்வொரு மாற்றங்கள் வந்து இந்தியாவில் உருவாகியிருக்கும். அதுதான் அந்த மாற்றங்களோட விளைவு தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து உருவாயிருக்கும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் ஒவ்வொரு சட்டங்கள் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம், சரிங்களா? தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you.